மிகப்பெரிய கோலாகலமான வெற்றி கொண்ட இலங்கை இன்றைய நாளில் இந்திய அணிக்கு எதிராக பதிவு செய்த பிறகு உங்களை நேரலையாக சந்திக்கிறேன். இந்த நேரலை வருவதற்கு வழமை போல போட்டி முடிந்தவுடன் நேரலை ஏன் வருவதில்லை என்று உங்களது கேள்விகள் இருந்தால் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இங்கே போட்டி முடிந்தவுடன் என்ன நடக்கும் என்று சொன்னால் பரிசளிப்பு நிகழ்வு நடக்கும் அந்த இடத்திலே, மைதானத்து அந்த இடத்துல. அதுக்கு பிறகு நாங்கள் இருக்கின்ற ஊடகவியலாளர் அறை இருக்கிறது. பொதுவாக நீங்கள் இங்கே இருந்தால் இந்த போட்டிகளை பார்க்க மைதானத்துக்கு வந்திருந்தால் டி ஸ்டாண்ட், அதுபோல பக்கத்தில் இருக்கின்ற ஏ ஸ்டாண்ட், இந்த இரண்டுக்கும் இடையில் இருக்கிறது இங்கே மீடியா பாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த சைட் ஸ்கிரீனுக்கு பிறகு இது சைட் ஸ்கிரீன், அதற்கு மேலே இருக்கின்றது இந்த மீடியா பாக்ஸ் பகுதி. அங்கே அதுக்கு கீழே தான் காமெண்டேட்டர்ஸ் இங்கே இருப்பார்கள். இரண்டாம் தட்டில் இருப்பார்கள் நேர்முக வர்ணனையாளர்கள், மேலே நான்காம் தட்டில் நாங்கள் இருப்போம். எங்களுக்கு பார்க்கக்கூடிய வியூ மிகச்சிறப்பான ஒரு வியூவாக இருக்கும். சில நேரங்களில் பந்து வீச்சாளர்களின் முதுகை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கும், சில நேரங்களில் துடுப்பாட்ட வீரர்களின் முதுகை பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் வியூ மிகச்சிறப்பு, எப்போதும் பார்க்கக்கூடிய மைதானத்தின் முழு பகுதியும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதான் ஊடகவியலாளர்கள் அறை. அந்த ஊடகவியலாளர் அறைக்கு கீழே இருக்கின்ற மூன்றாம் தட்டில் இங்கே பொதுவாக அதுதான் எங்களது உணவு அக அறையாக இருக்கும். பொதுவாக எங்களுக்கான மதிய உணவு இல்லாவிட்டால் இரவு உணவு வழங்கப்படுகின்ற அந்த இடத்துல தான் ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெறும் கிரிக்கெட் வீரர்களோடு. எனவே போட்டி முடிந்து பரிசளிப்பு நிகழ்வு முடிந்த பிறகு இரண்டு அணிகளிலும் ஒவ்வொருவர் வருவார்கள். இந்த ஊடகவியலாளர் சந்திப்புக்கு வந்து கேள்விகள், அன்றைய நாளின் போட்டிகளை பற்றி எங்களுக்கு இருக்கின்ற சந்தேகங்கள் போன்ற பல்வேறு விடயங்களை கேட்பார்கள். அதுபோல இன்றைய நாளில் இலங்கை அணியின் வெற்றியை தொடர்ந்து போட்டியின் சிறப்பாட்டக்காரரான ஜெஃப்ரி வேண்டர்சே வந்திருந்தார் அங்கே எங்களுக்கான ஊடகவியலாளர் சந்திப்புக்கு. இந்திய அணி சார்பாக அவர்களது துடுப்பாட்ட உதவி பயிற்றுவிப்பாளரான அபிஷேக் நாயர் வந்திருந்தார். அபிஷேக் நாயர் சில முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தார். உண்மையில் இந்திய அணி கடந்த இரண்டு போட்டிகளிலும் தங்களுடைய பயிற்றுவிப்பாளர்களை அனுப்பியிருந்தார்கள். சுழல் பந்து வீச்சு பயிற்றுவிப்பாளர் சைராஜ் பகத்துலே கடந்த டை அடிப்படையில் முடிவடைந்த போட்டி, அதற்கு பிறகு இன்றைய நாளில் வந்திருந்தார் அபிஷேக் நாயர். எனவே அவர்கள் சொன்ன முக்கியமான விடயங்களை தாண்டி இன்றைய நாளின் நாயகன் நாங்கள் எல்லாம் எதிர்பாராத ஒருவர், நான் கடுமையாக அவரை பற்றி விமர்சித்திருந்தேன். என்னுடைய ஃபேஸ்புக் போஸ்டாக இருக்கலாம், இல்லாவிட்டால் இதற்கு முதல் பதிந்த காணொலியாக இருக்கலாம், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஜெஃப்ரி வேண்டர்சே வந்தது பொருத்தமில்லை என்று பல்வேறு காரணங்களை சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் எல்லோருடைய வாயை மூடியிருந்தார் ஆறு மிகச்சிறப்பான விக்கெட்டுகளோடு. எனவே எனக்கு மனது ஒரு மாதிரியாக உறுத்தியது. உண்மையில் ஒரு சிறப்பான வீரர் மிகச் சிறப்பான முறையில் ஆடிய பிறகு நாங்கள் விமர்சித்தது தவறு என்று வரும்போது மனிதர்களாக இருந்தவர்கள் நாங்கள் தவறுகளை விடுவதுண்டு. அதை பற்றி அவரிடம் சொல்ல வேண்டும் என்று யோசித்தேன். அவரை சந்தித்து அவரிடம் நான் புகைப்படம் ஒன்று எடுத்துக்கொண்டேன். செல்ஃபி பொதுவாக இங்கே வருகிற எல்லா வீரர்களோடும் நாங்கள் புகைப்படங்கள் எடுப்பதில்லை. ஊடகவியலாளர் வரும்போது ஒன்று இருக்கின்ற வேலை ஒன்று, அவர்களது பரபரப்பு ஒன்று. அதுபோல எங்களுக்கும் இங்கே ஒவ்வொரு நாளும் எல்லோரையும் சாதாரணமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்ற காரணத்தால் எடுப்பதற்காக மனம் தோன்றாது, எங்களுக்கு அடுத்தடுத்த வேலைகள் இருக்கும். ஆனால் வேண்டசையிடம் ஒரு சில வார்த்தைகளை பேசி கரு அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்து கையிலாக கொடுத்து அவரிடம் இப்படியான விமர்சனம் ஒன்றை சொல்லியிருந்தேன் என்று குறிப்பிட்டு அவரோடு புகைப்படம் ஒன்றை எடுத்துக்கொண்டேன். அந்த புகைப்படத்தை நீங்கள் என்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்திலே பார்க்கலாம், இன்ஸ்டாகிராமிலும் பார்க்கலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, வனிது ஹசரங்கவிடம் இரண்டு கேள்விகளும் கேட்டிருந்தேன். அந்த இரண்டு கேள்விகளை பற்றியும் இந்த நேரலையிலே சொல்லுகிறேன். அதுபோல நீங்கள் மறக்காமல் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் இன்றைய நாளின் போட்டிகளை பற்றிய விவரங்களை பதிகின்ற காணொலியில் என்னுடைய இரண்டு கேள்விகளும் ஆங்கிலத்தில் இருக்கும். அதை பற்றி நான் தமிழிலே இங்கே சொல்லிவிட வேண்டும்.
என்று கொஞ்சம் தொண்டை கரகரப்பு ஒரு பக்கம். அதேவேளையில் இலங்கையின் இன்றைய நாளின் வெற்றிக்கு இருக்கின்ற ஸ்பெஷல்களை முதலில் சொல்லிவிட்டு போகிறேன். ஒன்று, நம்பர் ஒன் அணி இந்தியாவை வீழ்த்தி இருக்கிறது இலங்கை. இலங்கை இப்பொழுது ஒரு நாள் தரப்படத்தில் ஏழாம் இடத்தில் இருக்கிறது. முதல் போட்டி டை அடிப்படையில் முடிவடைந்த போட்டியை இலங்கை ரசிகர்கள் எவ்வளவு கொண்டாடினார்கள். பல இந்திய ரசிகர்கள் கிண்டலும் செய்திருந்தார்கள், கேலியும் செய்திருந்தார்கள். இலங்கை ரசிகர்கள் கூட என்னடா இது டையை எவ்வளவு கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், இந்திய அணிக்கு எதிராக இலங்கை அணி இருபத்தேழு ஆண்டுகளாக ஒரு தடவை தானும் தொடர்ந்தே வெல்லவில்லை என்று இருக்கும்போது, பத்து ஆண்டுகளுக்கு மேலே இலங்கை அணி தடுமாறிக் கொண்டிருக்கும் போது, கடந்த பத்து போட்டிகளில் இலங்கை தொடர்ச்சியாக தோற்று கொண்டிருக்கும் போது ஒரு போட்டியில் தோல்வியிடாமல் இருப்பதே பெரிய விடயம் தானே. அதனால் தான் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற அந்த டை அடிப்படையில் முடிவடைந்த சமநிலை போட்டியை இலங்கை ரசிகர்கள் கொண்டாடியிருந்தார்கள். அதெல்லாம் தவறு சொல்ல முடியாது. இன்று இந்திய அணியை முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை அபாரமாக வீழ்த்தியிருக்கிறார்கள். அந்த வெற்றி பெரிய ஒரு வெற்றி. அதை இன்றைய நாளில் பெரிதாக கொண்டாடி தீர்க்காமல் இருக்க முடியுமா? எனவே அதை கொண்டாடி தீர்த்திருந்தார்கள். அதுவும் யாரும் எதிர்பாராத இரண்டு கதாநாயகர்கள். இதுவரைக்கும் தன்னுடைய ஒன்பது ஆண்டுகால கிரிக்கெட் வரலாற்றில் இருபத்தி மூன்று ஒருநாள் சர்வதேச போட்டிகளை மட்டும் ஆடி வனிது ஹசரங்க காயமடைந்த காரணத்தால் இந்த அணிக்குள்ளே வந்த ஜெஃப்ரி வெண்டசே, அடுத்தவர் பெரிய அளவில் பந்து வீசாத அணியின் தலைவர் சரித் அசலங்க. இந்த இரண்டு பேரும் சேர்ந்து போட்டியை வென்று கொடுத்திருக்கின்றார்கள். அதுவும் இலங்கை அணி சார்பாக யார் ஒருவரும் அரைச்சதம் பெறாமல் இந்தியாவின் ஆரம்ப இணைப்பாட்டம் தொன்னூற்றி ஏழு ஓட்டங்களை பெற்றதற்கு பிறகு இலங்கை அணி வென்றிருக்கிறது என்று சொன்னால் உண்மையில் கொண்டாடப்படக்கூடிய வெற்றி. அதுவும் இடைநடுவே விராட் கோலியின் ஆட்டம் இழப்பு சர்ச்சை ஒன்று வந்தது. அதை பற்றியும் கேள்வி இங்கே கேட்கப்பட்டது என்பதுதான் பிரதானமானது. அதை பற்றி இந்திய ஊடகவியலாளர் ஒருவரை கேள்வி எழுப்பியிருந்தார் என்பதோடு இப்போது நாங்கள் போட்டி மத்தியஸ்தர்கள் இந்த தொடர் முடிந்த பிறகு இதை பற்றி என்ன விளக்கம் சொல்ல போன்றார்கள் என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவே இன்றைய போட்டி நிச்சயமாக ஒரு மைல்கல் போட்டி. அதுபோல இலங்கை இந்த போட்டியை மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணிக்கு எதிராக வென்றிருக்கிறது. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டும் ஒரு நாள் சர்வதேச போட்டி ஒன்றில் இலங்கை அணி இங்கே வைத்து வென்றது. அதற்கு பிறகு இலங்கை அணி ஆறு ஒரு நாள் சர்வதேச தோல்விகள், வெள்ளிக்கிழமை டை, அதற்கு பிறகு இன்றைய நாளின் வெற்றியை பெற்றுகிறது. அதுக்கிடையில் ஆசிய கிண்ண தோல்வி, உலக கிண்ண தோல்வி எல்லாம் எங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு. எனவே இன்றைய வெற்றி மறக்க முடியாத அந்த பிட்டர் ஸ்வீட் சொல்வார்கள், அப்படி ஒரு பழி வாங்கக்கூடிய அற்புதமான வெற்றி இலங்கை ரசிகர்களுக்கு. இந்தியா இன்று சிறப்பாக ஆடியது. ஆனால் இலங்கை அணியை வெல்லக்கூடிய அளவுக்கு ஆட முடியாமல் போனது. அவர்களது துடுப்பாட்டம் வழமை போல சுழல் பந்து வீச்சுக்கு எதிராக சுருண்டு போயிருக்கிறது. இந்திய அணி திருத்தக்கூடிய இரண்டு விடயங்களாக இன்றைய நாளில் அபிஷேக் நாயரும் அதைத்தான் சொன்னார். ரோஹித் சர்மா ஆடிய விதம், அவர் கொடுத்த ஆதிக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளவில்லை இந்தியா. கடந்த இரண்டு ஒருநாள் சர்வதேச போட்டிகளிலும் ரோஹித் சர்மா கொடுத்த மிகச்சிறப்பான இந்த ஆதிக்கம் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விடயம். அதுவேளையிலே அக்சார் பட்டேல் தான் அவரை தவிர இன்னும் ஒருவர் மிகச் சிறப்பாக ஆடிய ஒருவர். அந்த இரண்டு பேரையும் பொறுத்தவரையில் இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் அந்த இரண்டு பேரது மிகச்சிறப்பான ஆட்டத்தை தவிர வேறு யாரும் பெரிய அளவில் துடுப்பாட்டத்தில் பிரகாசிக்கவில்லை என்பதுதான் மிக பெரும் துயரம் இந்தியாவுக்கு. இலங்கையை பொறுத்தவரையிலும் ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது. கவனித்து பாருங்கள். இந்த விக்கெட்டுகளை எடுத்தவர்கள் தனியே வனிதுக்கு பதிலாக உள்ளே வந்த வேண்டசே, அதுபோல் அணியின் தலைவர் சரித் அசலங்க.
அகில தனஞ்சய, கமிந்து மெண்டிஸ், வழமையாக விக்கெட்டுகளை கடந்த போட்டியிலும் எடுத்த துனித் வெல்லாலகே ஆகியோருக்கு விக்கெட்டுகளை கிடைக்கவில்லை. எனவே தனியே இது சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளம் என்று சொல்ல முடியாது. எல்லோரும் அந்த லைன் அண்ட் லென்த்தை சரியான முறையில் எடுத்துக்கொண்டார்கள் என்று குறிப்பிட முடியாது. ஆனாலும் இலங்கையின் இந்த வெற்றி நிச்சயமாக இலங்கை ரசிகர்களுக்கு பெரிய ஒரு உற்சாகம் கொடுத்திருக்கிறது. சரியாக ஒரு நான்கு ஐந்து நாளுக்கு முதல், இல்லாவிட்டால் ஒரு வாரத்துக்கு முதல் கண்டியில வைத்து இலங்கை ரசிகர்களை கடுமையாக வைத்த அதே ரசிகர்கள் பின்னால் பெரிய பட்டாசு ஒன்று வெடித்ததை பார்த்திருப்பீர்கள் நீங்கள். நல்ல டைமிங்கில் எங்களுக்கு வெடித்தது. எனவே கண்டியில் வைத்து அவ்வாறு தாறுமாறாக வசைப்பாடி தீர்த்த அதே ரசிகர்கள் இன்று இலங்கை அணிக்கு மிகப்பெரிய பின்பலமாக இருந்து ஆரவாரித்து தங்களுடைய பாராட்டுகளை வழங்கியிருக்கின்றார்கள். இதை பற்றியும் இன்று இந்த ஊடகவியலாளர் சந்திப்புக்கு வந்த வெண்டசீலன் கேட்டபோது அவர் சொன்னார், இயல்பான ரசிகர்கள் அவர்களுக்கு பேஷன் இருக்கிறது, கிரிக்கெட் தங்களது ஒரு பக்தி மார்க்கம் போல ஒரு சமயம் போல அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். எனவே வெற்றி பெற வேண்டும் என்று யோசிக்கின்றார்கள். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. வெல்லும் போது கொண்டாடுவார்கள், தோற்கும் போது விமர்சிப்பார்கள் என்று சொல்லியிருந்தார். நான் கூட அவரிடம் சொல்லியிருந்தேன், நீங்கள் அணிக்குள்ளே வந்தது எவ்வளவு தூரம் சரியானது, அது முப்பத்தி நான்கு வயதில் உங்களை அணிக்குள்ளே எடுத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லும் போது வனிதுவுக்கு பதிலான ரிப்ளேஸ்மெண்ட்டாக பிரதியீட்டு வீரராக நீங்கள் வருவதை விட ஒரு இளம் வீரர் வந்திருக்கலாம் என்று நான் விமர்சித்திருந்தேன். அவர் சொன்னார், it's absolutely normal என்று குறிப்பிட்டிருந்தார் என்னோடு. ஆனால் இன்று உங்களுடைய பெருபெரு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. பாராட்ட விரும்புகிறேன், ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன் என்றவுடன் அவர் அதை சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு உடனே ஆற தழுவி புகைப்படம் ஒன்று எடுத்துக்கொண்டார். இதுதான் உண்மையில் ஒரு கிரிக்கெட் வீரருக்கும் ஒரு ரசிகருக்குமான விடயம். நான் ஒரு ரசிகர், விளையாட்டு விமர்சகர் என்பதை தாண்டி ஒரு நல்ல மனிதராக இருக்க விரும்புகிறேன். அந்த இடத்துல கட்டாயம் நான் வழங்கிய வார்த்தைகள் அவருக்கு புரிந்திருக்குமோ இல்லையோ, என்னுடைய ஃபேஸ்புக்கை யூடியூபில் பார்ப்பாரோ இல்லையோ, மாறாக ஒருவரை பற்றி நாங்கள் பேசும்போது கட்டாயமாக அவர் சரியாக செய்திருந்தால், சிறப்பாக செய்திருந்தால் பாராட்டுகளை சொல்ல வேண்டும், அவ்வளவுதான். இந்த போட்டியில் இன்னொரு முக்கியத்துவத்தை பொறுத்தவரையில் சரித் அசலங்க இதுவரைக்கும் அறுபத்தோரு ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் ஆடியிருக்கின்றார். இந்த அறுபத்தோரு போட்டிகளில் அவருக்கு பன்னிரண்டு விக்கெட்டுகள் கிடைத்திருக்கின்றன. இந்த பன்னிரெண்டில் பதினோரு விக்கெட்டுகள் இந்திய அணிக்கு எதிராக, அந்த பதினொன்றும் வெறும் மூன்று போட்டிகளில் பெறப்பட்டவை என்பது சரித் இந்திய அணிக்கு எதிராக எவ்வாறு சிறப்பான பந்து வீச்சாளராக மாறிக்கொண்டிருக்கிறார் என்பதை காண்பிக்கிறது. ஆனால் ஒன்று, இது மிக முக்கியமான ஒன்று, இலங்கை ரசிகர்களுக்கு தான் இதை அழுத்தமாக சொல்ல வேண்டும். இதை வைத்துக்கொண்டு இலங்கை அணி மீண்டும் பெரிய அணியாக வந்துவிட்டது, இரண்டாயிரத்து பதினொன்று பதினைந்தில் இருந்ததை போல நாங்கள் பலமான அணியாக வந்துவிட்டோம் என்று சொல்லி நினைக்காதீர்கள். இந்த வெற்றி கொண்டாடக்கூடியது. இந்திய அணிக்கு எதிராக இந்த இரண்டு போட்டிகளிலும் இலங்கை மிகச் சிறப்பாக ஆடியது. ஆனால் இதை மட்டும் வைத்துக்கொண்டு இலங்கை அணியின் கிரிக்கெட் முன்னேறிவிட்டது என்று சொல்லி நினைக்காதீர்கள். காரணம், இது சாதகமான ஆடுகளத்தில் சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்துக்கொண்டு இலங்கை அணி பெற்றுக்கொண்ட வெற்றி. இந்தியா என்ற மிகச்சிறந்த அணியை வெற்றி கொண்டு வீழ்த்தி இருப்பது, அதுவும் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் வீழ்த்தி இருப்பதும் கொண்டாடக்கூடியது. ஆனால் இன்னும் தொடர்ச்சியாக பல வெற்றிகளை பெற்றுக்கொண்டு முன்னேறி வர வேண்டும். இந்த வெற்றிகளின் தொடர்ச்சி இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமானது. இன்றைய போட்டியை பற்றி பார்ப்போம். இன்றைய போட்டி நாணய சுழற்சியில் இலங்கை அணி வந்து முதலில் துடுப்படுத்தாட விரும்புகிறது. இலங்கை அணி இரண்டு மாற்றங்களை செய்திருந்தது. ஒன்று கட்டாயமாக செய்யப்பட வேண்டிய மாற்றமாக இருந்தது. ஒன்றும் செய்ய முடியாது, வானிது ஹாசரங்க உபாதை அடைந்து விட்டார். எனவே அவரை மாற்றி உள்ளே ஜெஃப்ரி வேண்டசே தான் ஸ்டாண்ட் பை வீரராக, மேலதிக வீரராக சேர்க்கப்பட்டவர். ஜெஃப்ரி வேண்டசே, குசல் பெர்ரா, பிரமோத் மதுஷான் ஆகியோர் ஸ்டாண்ட் பை வீரர்களாக கொண்டு வரப்பட்டவர்கள். வனிதுவின் உபாதைக்கு பிறகு நேற்றே உடனடியாக ஜெஃப்ரி வெண்டர்சே பிரதான குழாமுக்குள் கொண்டு வரப்பட்டார். அவரிடம் வந்து கேட்கப்பட்டது, எத்தனை மணிக்கு நீங்கள் தான் விளையாடுகிறீர்கள் என்று உங்களிடம் சொல்லப்பட்டது என்று சொன்னோடு நான் சொன்ன நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு தான் பன்னிரண்டு வீரர்கள் கொண்ட குழாம் ஒன்று அறி மன்னிக்கவும், காலை பத்து மணி அளவில் பன்னிரண்டு வீரர்கள் கொண்ட குழாம் ஒன்று அறிவிக்கப்பட்டது. அதில் என்னுடைய பெயர் இருக்கிறது என்றவுடன் தான் பயிற்சிப்பாளர் சனத் ஜெயசூரிய கிட்ட வந்து சொன்னார், நீ விளையாடுகிறாய், தயாராகிக் கொள். அதுக்கு பிறகுதான் சரித் அசலங்க அவருக்கான வியூகங்களை வகுத்து இது இது உங்களது பணி என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். எனவே இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாடி இருந்தது. ஏற்கனவே நான் இன்று ஏழு முப்பது அளவில் உங்களுக்கான ஒரு தனி காணொலி ஒன்று தந்திருந்தேன். அதில் இலங்கை சார்பாக இரண்டு எழுபதுக்கும் மேற்பட்ட இணைப்பாட்டங்கள், ஒன்று அவிஷ்க பெர்னாண்டோவும் குசல் மெண்டிஸும் பெற்றுக்கொண்ட எழுபத்தி நான்கு ஓட்டங்கள், அதை விட முக்கியமானது வெல்லாலகேயும் கமிந்து மெண்டிஸும் பெற்றுக்கொண்ட எழுபத்தி ரெண்டு ஓட்டங்கள். அற்புதமாக இருக்கிறது. வான வேடிக்கை வாங்கி வைத்திருந்த வெடிகளெல்லாம் ரசிகர்கள் நின்றுதான் கொண்டாடி தீர்க்கின்றார்கள் போல தெரிகிறது. இப்போதைக்கு எங்களுக்கு இன்னொரு விடயம் தெரியுமா? அது ஏன் இந்த கொண்டாட்டப்பட சொன்னால், இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு முதல் தடவையாக இந்திய அணிக்கு எதிரான தொடர் ஒன்றை நாங்கள் தோற்க மாட்டோம் என்று உறுதியாக தெரிந்திருக்கிறோம். அடுத்த போட்டி வருகின்ற புதன்கிழமை ஏழாம் தேதி இதே மைதானத்தில் இடம்பெறும் போது இன்னும் ரசிகர்கள் அதிகமாக திரள்வார்கள் என்று ஹவுஸ்ஃபுல் இன்று மைதானம் முழுக்க நிரம்பி இருந்தது. அடுத்த போட்டி அடுத்த பட்டாசு அடுத்த போட்டி இந்த தொடரை தீர்மானிக்கின்ற போட்டியாக இருக்கு நிச்சயமாக. காரணம், இந்தியா வந்தால் தொடர் சமநிலைப்படும், இலங்கை வந்தாலோ இன்னொரு டையோ இலங்கைக்கு தொடரை கொண்டு வரும். எனவே சரித்திரபூர்வமான வெற்றி கொண்ட இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு பெறப்போறோம். இறுதியாக இலங்கை வென்ற போது ஜெயசூரிய இலங்கை அணியின் மிக முக்கியமான துடுப்பாட்ட வீரராக இந்தியாவின் வீரனாக இருந்தார். தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு. உங்களில் நிறைய பேர் பிறந்தே இருக்க மாட்டீர்கள் நினைக்கிறேன் இல்லையா? எனவே இன்று இலங்கையின் அந்த துடுப்பாட்டத்தை பொறுத்தவரை வெல்லாலகையின் முப்பத்தொன்பது, கமிந்து மெண்டிசின் நாற்பது, அதுபோல் அவிஷ்க பெர்னாண்டோவின் நாற்பது, குசல் மெண்டிசின் முப்பது என்று முக்கியமான ஓட்டங்களாக இருந்தன. ஒரு மாதிரியாக இருநூற்று நாற்பது ஓட்டங்களை கடந்தார்கள். இந்தியா அந்த ஆரம்பத்திலே கொடுத்த அழுத்தத்தை தொடர்ந்து பிரயோகிக்க முடியவில்லை என்று கவலைப்பட்டிருப்பார்கள். அப்போதே வாஷிங்டன் சுந்தரின் முப்பது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், குல்தீப் யாதவின் முப்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் ஆகியவற்றை வைத்துக் கொண்டு இலங்கை ஒரு திட்டம் ஒன்றை வகுத்திருந்தது. இதுதான் இந்திய அணிக்கு எதிரான திட்டம் என்று அதை சரியான முறையில் பிரயோகித்திருந்தது. இலங்கை ஒன்றுக்கு ஐந்து சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியதை பற்றியும் இந்த ஆடுகளம் எவ்வாறு சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தை வழங்கும் என்று சொல்லி நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். அது மட்டுமல்லாமல் ஆரம்பத்திலிருந்து விக்கெட்டுகளை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டேன். ஆனால் ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் புரிந்த இணைப்பாட்டம் நிச்சயமாக இலங்கையிடமிருந்து போட்டியை தட்டி கொண்டு போய்விடும் போல ஒரு ஆபத்து இருந்தது. அந்த நேரத்தில் தான் ஒரு மிகச்சிறப்பான பிடியறுப்பு என்று ரோஹித் சர்மாவை ஆட்டம் இழக்க செய்தது. ரோஹித் சர்மா இன்றும் ஸ்ட்ரைக் ரேட்டை உயர்வாக வைத்திருந்தார், நூற்று நாற்பத்தைந்து. அப்படி அசுர வேகத்தில் அடித்துக் கொண்டு வந்த ஒருவரை வீழ்த்தினால் தான் இங்கே வெல்ல முடியும். இதில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், நாணய சுழற்சி என்பது இங்கே முக்கியமானதா என்று சொல்லி பல பேர் கேட்டிருந்தார்கள். நாணய சுழற்சி இங்கே தீர்க்கமானதா? ஆனால் கிரிக்கெட்டில் நாணய சுழற்சி என்ற ஒரு விடயம் இருக்கிறது தானே. நாணய சுழற்சியால் தான் இந்த வெற்றி பெறப்பட்டது, நாணய சுழற்சியால் தான் இந்தியா தோற்றது என்ற விடயங்களை இங்கே எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம், நாணய சுழற்சி இல்லாமல் இருந்திருந்தால் கூட போட்டியின் முடிவு சில வழிகளில் மாறி இருக்கும். காரணம், ஆரம்பத்திலிருந்து சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு இங்கே சாதகத்தன்மை இருந்தது முக்கியமானது என்று வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், அக்சார் பட்டேல் ஆகியோரை விட இந்த ஆடுகளத்தை சிறப்பான முறையில் பயன்படுத்தியும் தன்னுடைய பந்து வீச்சு கோணத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்தியும் வெண்டசே சிறப்பாக செய்திருந்தார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர் இன்று வீசிய பந்து வீச்சு உலகத்தின் மிகச்சிறந்த சுழல் பந்து வீச்சு ஸ்பெல்களில் ஒன்று. விராட் கோலி கூட இறுதியாக பாராட்டியிருந்தார். எனவே ரோஹித் சர்மாவின் அறுபத்தி நான்கு ஓட்டங்கள், நாற்பத்தி நான்கு பந்துகளில் நான்கு ஆறு ஓட்டங்கள், ஐந்து நான்கு ஓட்டங்கள் அவர் இருக்கும் வரை இலங்கை ரசிகர்கள் வெற்றியை மறந்திருக்க வேண்டியதுதான். அத்தனை பக்கமும் தாண்டவ நிகழ்த்தியிருந்தார். போட்டி இந்தியா வென்றிருந்தால் வாஷிங்டன் சுந்தர் இல்லாவிட்டால் ரோஹித் சர்மாவுக்கு போட்டியின் சிறப்பாட்டக்காரர் விருது கிடைத்திருக்கும். அவரது ஆட்டம் இழப்பு முதலில் வெண்டசையினால் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து அடுத்த விக்கெட் மிக முக்கியமானது. அதற்கு பிறகு இணைப்பாட்டம் உண்டு. இருபத்தொன்பது பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு சுப்மன் கில் கொஞ்சம் நிர்ணயித்து ஆடிக்கொண்டிருக்க கமிந்து மெண்டிஸ் எடுத்தார் பாருங்கள் ஒரு பிடியெடுப்பு வெண்டசையின் பந்து வீச்சில். அது உண்மையில் மிகப்பெரிய முக்கியமானது. அந்த வேளையில் நான் இங்கே ஊடக அறையில் சொல்லியிருந்தேன், எதுதான் போட்டியை மாற்றப் போகிறது என்று. காரணம், அது கொடுத்த அந்த உற்சாகம். ரோஹித் சர்மாவின் ஆட்டம் இழப்பு அவரது துடுப்பாட்ட தவறு. ஆனால் இது கமிந்து மெண்டிஸின் ஒற்றைக்கை பிடியெடுப்பு அற்புதம். அதைத் தொடர்ந்து விக்கெட்டுகள் சரமாரியாக விட ஆரம்பித்தன. ஆனால் விராட் கோலியின் ஆட்டம் இழப்பது முதலில் வழங்கப்பட்டிருக்கவில்லை. அது மிக முக்கியமான ஒரு சந்தேகமாக இருந்தது எல்லோருக்கும். காரணம், விராட் கோலி அந்த அதை என்ன காரணத்தால் அதை சந்தேகம் என்று குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இது சாதாரணமாக நடுவர்கள் இப்படி பிசிசிஐ இப்படியான விடயங்கள் கிடையாது. விராட் கோலி அந்த ஆட்டமிழப்புக்கான ரிவ்யூ செல்கின்ற வேளையில் அவர் சொல்கின்றார், இது எல்பிடபிள்யூ வழங்கப்பட்டது, இது தனது ஸ்டம்புக்கு வெளியே செல்கின்ற பந்து என்று தான் அவர் ஆட்டமிழப்பை கேட்டார். ஆனால் இறுதியாக டிஆர்எஸ் மிக நீண்ட நேரம் எடுத்தது. இடைநடுவே இடைவேளை போல வேறு வேறு காட்சிகளை காண்பித்திருந்தார்கள். அந்த வேளையில் இறுதியாக வந்த டிஆர்எஸ் முடிவு அவரது துடுப்பில் பட்டு பந்து வந்தது போல இருந்தது. இது யாரும் எதிர்பாராத ஒன்று. இலங்கை வீரர்கள் குழம்பி போயிருந்தார்கள். ஒரு சில நிமிடங்கள் வாக்குவாதங்கள் இடம்பெற்றன. அணித்தலைவர் சரித் அசலங்க சென்று நடுவரோடு பேசியிருந்தார். பெரிய திரையில் அந்த காட்சியை பார்த்து கொண்டு உடனே குசல் மெண்டிஸ் தன்னுடைய ஹெல்மெட்டை கீழே அடித்திருந்தார். அவ்வளவு பெரிய அதிருப்தி இருந்தது அந்த ஆட்டம் இழப்புக்கு. அதுதான் சந்தேகமானது. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே மீண்டும் வெண்டசையின் பந்து வீச்சில் எல்பிடபிள்யூ ஆகி வெளியே போனார் விராட் கோலி. அந்த வேளையில் அவர் ரிவ்யூ கேட்கவே இல்லை என்பதுதான் மிகப்பெரிய வேடிக்கை. பத்தொன்பது பந்துகளில் பதினான்கு ஓட்டங்கள், அதுவும் ஆட்டம் இழப்பு. அதை தொடர்ந்து சிவன் துபேயின் எல்பிடபிள்யூ, ஸ்ரேயாஸ் ஐயரின் எல்பிடபிள்யூ என்று வெண்டசே தன்னுடைய லைன் அண்ட் லென்த்தை பக்கா பெர்ஃபெக்டாக பந்து வீசிக் கொண்டு வந்தார். ஆனால் ஆபத்தை தரக்கூடிய அக்சார் பட்டேல் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஆகியோரது இணைப்பாட்டம் மிக ஆபத்தானதாக இருந்தது. இரண்டு பேரும் சேர்ந்து தங்களுக்கு இடையில் ஒரு முக்கியமான இணைப்பாட்டம் ஒன்றை கட்டி எழுப்பினார்கள். முப்பத்தெட்டு ஓட்டங்கள். இந்த இரண்டு பேரும் துடுப்படுத்தாடக்கூடியவர்கள், சகோதர வீரர்கள். அக்சார் பட்டேல் ஜடேஜாவுக்கு நல்லதொரு பிரதியீடாக வந்திருக்கின்றார். அஸ்வினை போல அவரை விட சிறப்பாக ஆடக்கூடிய துடுப்பாடக்கூடிய ஒருவராக வாஷிங்டன் சுந்தர் வந்திருக்கின்றார். இந்த இரண்டு பேரும் போட்டியை மாற்றி விடுவார்கள் என்று பார்த்த வேளையில் தான் முக்கியமான திருப்பமாக அக்சார் பட்டேலின் ஆட்டம் இழப்பு நடந்தது. அதை ஆட்டமிழக்க செய்தவர் சரித் அசலங்க அணித்தலைவராக அற்புதமான பிடியெடுப்பு. விக்கெட்டுகள் வரவில்லை என்றவுடன் வெண்டசையை ஏழு ஓவர்கள் நிறுத்தி கொண்டு சரித் அசலங்க என்ன செய்தார், தன்னை மறுமுறைக்கு மாற்றி மாற்றி கொண்டு வந்தார். அது மிக முக்கியமானது. இங்கே மின் விளக்குகள் தான் நிறுத்தப்பட்டு விட்டன. எனவே விரைவாக இதை முடித்துக் கொள்ள வேண்டும். அந்த ஆட்டமிழப்பை தொடர்ந்து சரித் அசலங்க அதுக்கு பிறகு மிகச்சிறப்பான ஆட்டமிழப்புகள். சரித் அசலங்க என்று கைப்பற்றிய நான்கு விக்கெட்டுகள் திருத்தப்பட்டுகின்றன. அது ரன் அவுட்டாக இறுதியாக வழங்கப்படுகிறது. உண்மையில் அது சரித் அசலங்கவுக்கு ஆட்டமிழப்பாக வழங்கப்பட்டிருந்தது. பின்னர் அது மாற்றப்பட்டு இப்பொழுது ரன் அவுட்டாக வழங்கப்படுகிறது என்ற விடயத்தையும் சொல்ல வேண்டும். எனவே ஆறு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார் ஜெஃப்ரி வாண்டர்சே. முப்பத்து மூன்று ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள், சரித் அசலங்க இருபது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். இந்த இரண்டு பேரை தவிர மற்றவர்கள் உதவியாக இருந்தார்களே தவிர, அதிலும் இறுதியாக அகில தனஞ்சயவும் கமிந்து மெண்டிசும் ஓரளவு கட்டுப்பாடான ஓவர்களை வீசியிருந்தாலும் அசித்த பெர்னாண்டோவும் சிறப்பாக வீசியிருந்தார். அவருக்கு ஒரு துரதிருஷ்டம், ஒரு விக்கெட் ஒன்று கிடைக்கவில்லை. ஆட்டம் இழப்பு ஒன்றுக்கான கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தால் கிடைக்கவில்லை என்பது மிக முக்கியமானது.
எனவே இப்போது இந்திய அணிக்கு எதிராக பெறப்பட்ட முதல் ஐந்து மிகச்சிறப்பான பந்துவீச்சு பிரதிகளில் ஒன்றாக இந்த பந்துவீச்சு பிரதி மாறி இருப்பது முக்கியமானது. மறக்க முடியாத வெற்றி ஒன்று வண்டசேக்கு அவருடைய முதலாவது ஐந்து விக்கெட் பிரதி இது. கடந்த அவருடைய இருபத்தி மூன்று ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் இதுதான் அவருக்கு மறக்க முடியாத போட்டியாக மாறியிருக்கு. எனவே இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் அவரிடம் முதலாவது நான் கேட்டேன், இந்த போட்டியை பொறுத்தவரையில் அவருக்கு இருநூற்று நாற்பது ஓட்டங்கள் இந்த இலக்கு வழங்கப்பட்ட போது உங்களது அணி என்ன யோசித்தது என்று. அவர் சொன்னார், ஆரம்பத்தில் தங்களுக்கு நம்பிக்கை இருக்கவில்லை, ஆனால் எப்படியும் அட்டாக் செய்யத்தானே வேண்டும், இப்போது வென்றுவிட்டோம் என்ற காரணத்தால் நாங்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் இது நாங்கள் வெல்ல வேண்டும் என்று ஒரு முயற்சியோடு செய்யப்பட்ட முயற்சி என்று சொல்லியிருந்தார். அதுபோல இன்னும் ஒரு விடயத்தை கேட்டேன், இது எல்லோருக்கும் இருக்கின்ற சந்தேகம் தானே. முப்பத்தி நான்கு வயதாகிறது உங்களுக்கு. தேர்வாளர்களும் ரசிகர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலக கிண்ணத்துக்கான அணித்தெரிவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த போட்டியின் வெற்றியும் உங்களுடைய பெருவரும் தந்த நம்பிக்கை என்னன்னு கேட்டேன். அவர் சொன்னார், தான் நீண்ட காலத்தை பற்றி யோசிப்பவன் கிடையாது, அப்படி இருந்தால் தான் இப்போது கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருக்க முடியாது, தான் அவர் இப்போது ஏழாவது கழகம் மாறி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது தான் அடுத்தடுத்த போட்டிகளில் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை யோசித்திருந்தேன். தனக்கு இப்போது முப்பத்தி நான்கு வயது, ஆனால் தான் முப்பத்தி நான்கு வயது என்று தன்னை பார்த்தா சொல்ல முடியுமா என்று கேட்டார். உண்மை பார்க்கும்போது ஒரு சின்ன பையன் போல தான் இருக்கிறார். எனவே எனக்கு அந்த பிலோசபி, அந்த தத்துவம், தான் வாழ்க்கையை யதார்த்தமாக எடுத்துக்கொள்கின்ற அந்த இயல்பு உண்மையில் பிடித்திருந்தது. நான் அவரை பற்றி என்னுடைய மனோநிலையை இப்பொழுது உண்மையாக மாற்றிக்கொள்கிறேன். எனவே சொன்னார், தனக்கு அடுத்த மூன்று வருடங்களை பற்றி இலக்கெல்லாம் கிடையாது, ஆனால் தான் தொடர்ந்து பந்து வீச வேண்டும், தான் சிறப்பான முறையில் செயற்படுகிறேன் என்று சொன்னால் இந்த போட்டியில் பற்றி கொண்ட ஆறு விக்கெட்டுகளை வைத்துக் கொண்டு தான் காலம் தள்ள முடியாது, அடுத்தடுத்த போட்டிகள் சிறப்பாடினால் தான் தன்னால் இருக்க முடியும். அதுபோல் அவருக்கு ஒரு விடயம் வெளிப்படையாக தெரியும். இன்னொரு கேள்விக்கு விடை சொல்லும்போது சொன்னார், அவருக்கு வனிது ஹசரங்க மறுபடி வந்தால் அவரது இடம் இல்லாமல் போகலாம். இன்னும் ஒரு இளைய வீரர் வியாஸ்காந்த் இவரோடு போட்டி, துஷான ஹேமந்த் இவரோடு போட்டி, எனவே அவர்கள் வரும்போது இவரது இடம் இல்லாமல் போகலாம். எனவே அதுவும் அவருக்கு புரிகிறது. ஒரு விடயம் பார்த்தீர்கள், நான் சொன்னேன், ஒரு வீரருக்கு அது வியாஸ்காந்தாக இருக்கலாம், இல்லாவிட்டால் கடந்த போட்டிகள் அறிமுகமான முகமது ரிஷாதாக இருக்கலாம், இவர்களெல்லாம் உள்ளே வரும், முகமது ஷிராஸாக இருக்கலாம், இவர்களெல்லாம் உள்ளே வரும்போது கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். என்று பாருங்கள், கடந்த ஜனவரி மாதம் ஆடிய பிறகு இன்றுதான் வண்டசைக்கு வாய்ப்பு கிடைத்தது, ஆனால் பயன்படுத்தி கொண்டார். இதன் மூலமாக அவருக்கான இடம் இப்போது தக்க வைக்கப்படுகிறது. மீண்டும் யார் வந்தாலும் இந்த ஆறு விக்கெட் பிரதி அவருக்கான அழுத்தமான இடத்தை கொடுக்கும். வனிது வந்தால் கூட போராடி இடம் எடுக்க வேண்டியிருக்கும். அடுத்த போட்டியை பொறுத்தும் வனிது இல்லை, அவர் தான் ஆட போகிறார். எனவே இது மிக முக்கியமானது. அதுபோல் அவரிடம் இருக்கின்ற அத்லட்டிசிசம், இல்லாவிட்டால் அவரது உடல் ஃபிட்னஸாக இருப்பது அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலக கிண்ணம் வரை அவரை கொண்டு வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. எனவே இதுதான் மிக முக்கியமான போராட்டத்துக்குரிய இயல்பு. வனிது வனசையிடம் இன்னும் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அந்த ஆட்டமிழப்பு, கோலியின் ஆட்டமிழப்பு பற்றி இருந்த சந்தேகம், டிஆர்எஸோடு வீரர்களுக்கு இருந்த அதிருப்தி, இது உண்மையில் இந்த இடத்துல ஒரு சர்ச்சைக்குரிய பதிலை இவர் சொல்லியிருந்தார். அது பெரிய ஒரு சர்ச்சையாக மா மாற்றப்பட்டிருக்கும். ஐசிசிக்கு எதிராக இவர் கருத்தை தெரிவித்தார், நடுவர்களுக்கு எதிராக கருத்தை தெரிவித்தார்னு சொல்லப்பட்டது. அவர் சொன்னார், அதை நான் இப்படி சொல்கிறேன் என்று சொன்னார். விராட் கோலியின் விக்கெட் மிக முக்கியமான ஒன்று. எனவே கோலியின் ஆட்டம் இழப்பை எங்களால் எடுக்க முடியவில்லை. அதுவும் எங்களுக்கு பார்க்கும்போது ஆட்டமிழப்பு போல தெரிந்தது, பெரிய திரையிலே பார்க்கும்போது அவரது துடுப்பிலே பட்டு பந்து வந்ததை போல இருக்கிறது. எனவே தான் எங்களுடைய கோபமும் அதிர்ச்சியும் அதிருப்தியாக வந்தன என்று சொல்லி அவர் சொல்லி தன்னுடைய அணியையும் காப்பாற்றி அந்த இடத்திலே நடுவர்களை சர்ச்சையில் மாட்டிவிடாமல் செய்து கொண்டார். தொடர் முடிந்த பிறகு ஒரு அணித்தலைவர் எந்த விமர்சனங்களை முன்வைக்கலாம் நடுவரை பற்றி, தொடரின் நடுவே பேசக்கூடாது. சரித் அசலங்கவும் அந்த இடத்திலே அமைதி காத்திருந்தார். நடுவரோடு உத்தியோகபூர்வமாக பேசிவிட்டு விலகி இருந்தார். எந்த ஒரு வீரரையும் பேசவிடவில்லை அவர். ஆனால் குசல் மெண்டிஸ் இந்த ஹெல்மெட் தூக்கி அடித்தது சில விடைகள் சர்ச்சைக்குரியதாக மாறலாம். அதேவேளையிலே இந்த முகமது சிராஜும் தகாத வார்த்தை பிரயோகம் ஒன்றில் ஈடுபட்டார் அகில தனஞ்சயவோடு. அகில தனஞ்சயவும் நம்ம யாரு அவரோடு சேர்ந்து இடைப்பாட்டை பொறுத்து கமிந்து மெண்டிசும் என்று இடைப்பாட்டை பொறுத்து கொண்டது வேளையில் பவுன்சர் பந்தையோடு அகில தனஞ்சய விளாசி தள்ளியிருந்தார். அது சிராஜுக்கு வந்த கோபத்தில் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தினார். சிராஜ் சில இடங்களில் சிறப்பான முறையில் பந்து வீசுகிறார். அவரது துடுப்பாட்டம் எனக்கு பிடித்த அவ்வளவு நேர்த்தியாக ஆடியிருந்தார். ஆனால் இந்த தகாத வார்த்தை பிரயோகங்கள் நடந்து கொள்கின்ற தேவையற்ற ஆவேசமான விடயங்களாகியன உண்மையில் தவிர்க்கப்பட வேண்டியவை. அது அவரை சிக்கலில் மாட்டிவிடக்கூடும். ஆனால் இந்திய அணி நிச்சயமாக இந்த போட்டியில் தோற்றது அவர்களுக்கு பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். இப்போதே ரசிகர்கள் விமர்சனம் எல்லாம் சொல்ல ஆரம்பித்து விட்டார். ஆனால் ஒன்று இந்தியா மோசமாக ஆடியது என்பதை விட இலங்கை மிகச் சிறப்பாக இந்திய வீரர்களை எப்படி கவிழ்ப்பது என்ற வியூகங்களோடு ஆடியிருந்தது. இந்தியாவின் துடுப்பாட்டம் ஒரு பக்கம் தடுமாறி போயிருந்தது உண்மை. அவர்களுக்கும் இந்த மத்திய வரிசை குழப்பம் இப்போது ஏற்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அக்சார் பட்டேலை மேலே கொண்டு வந்து அவரை ஆடவிட்டதெல்லாம் மாஸ்டர் ஸ்ட்ரோக். அடுத்த போட்டியில் நிச்சயமாக இந்தியா இரண்டு மாற்றங்களை செய்யும் என்பது உறுதி. சிவன் டூபையின் பந்து வீச்சும் என்று பெரிதாக வாய்க்கவில்லை. சிவன் டூபையின் துடுப்பாட்டம் என்று தடுமாறி இருந்தார். ரிஷப் பண்ட் வெளியே காத்துக் கொண்டிருக்கிறார். இதுபோல இந்தியா இன்னும் ஒரு சுழல் பந்து வீச்சாளரை பயன்படுத்தும் எண்ணத்தையும் கொண்டு வரலாம். ரியான் பராகை உள்ளே கொண்டு வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இவை மிக முக்கியமான விடயங்களாக இருக்கும். ராகுலின் துடுப்பாட்டம் இரண்டு போட்டிகளிலும் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. எனவே அதை இந்தியா பார்த்துக் கொள்ளும். இலங்கை இந்த வெற்றி அவர்கள் சந்தோஷப்படக்கூடிய வெற்றி என்றாலும் முன்னேற இடமுண்டு என்பது மட்டும்தான் முக்கியம். இன்னும் சுழல் பந்து வீச்சாளர்கள் முன்னேற இடம் உண்டு. அதுபோல இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்கள் இன்னும் பெரிய பெரிய ஓட்ட எண்ணிக்கைக்கு செல்வதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இவை பற்றிய விடயங்களை பற்றி இலங்கை இன்னும் தெளிவாக யோசிக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். அவை இன்றைய நாளின் முக்கியமான இன்றைய நாளின் போட்டியை பற்றிய விடயங்களாக இருக்க இலங்கை ரசிகர்கள் நீங்கள் தாராளமாக சந்தோஷப்பட்டு இதை கொண்டாடலாம். இன்றைய இலங்கை வெற்றியின் மிக முக்கியமான தருணங்கள், அதுபோல சாதனை தரவுகள் ஆகியவற்றை A R V Loshan Sports Facebook பக்கம் மூலமாக தொடர்ந்து பதிவேற்றிக் கொண்டு வருகிறேன். நீங்கள் மறக்காமல் அவற்றை பார்க்கலாம். இன்றைய நாளில் இடம்பெற்ற இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். டென்னிஸ் போட்டிகளை பொறுத்தவரையில் ஒலிம்பிக் டென்னிஸ் போட்டிகளில் நோவாக் ஜோகோவிக் இன்று அல்கராஸை வீழ்த்தி, கார்லோஸ் அல்கராஸ் ஸ்பெயினை சேர்ந்தவரை வீழ்த்தி சேர்பியாவுக்கு ஒரு தங்கப்பதக்கம் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இதன் மூலமாக கிராண்ட் ஸ்லாம்கள் எல்லாவற்றையும் வென்று இப்போது தன்னுடைய இறுதி தங்கப்பதக்கத்தை ஒலிம்பிக் போட்டிகளிலும் பெற்றுக் கொண்டவராக மாறி இருக்கின்றார் என்பது நிச்சயமாக நோவாக் ஜோகோவிக்கு சந்தோஷம் தரக்கூடிய விதம் ஒரு விடயம். அவர் ஒரு கோட்டாக இப்பொழுது கொண்டாடக்கூடிய விடயமாக இங்கே இருக்கிறது. தமிழ்நாடு பிரீமியர் லீகில் இன்றைய நாளில் முக்கியமான போட்டி ஒன்று இடம்பெற்றது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்றைய நாளின் இறுதிப் போட்டி இடம்பெற்றிருக்க வேண்டும். அஸ்வினின் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி லைகா கோவை கிங்ஸ் அணியை சந்தித்தது. லைகா கோவை கிங்ஸ் அணி கடந்த ஆண்டு சாம்பியன். ஆனால் இம்முறை அஸ்வின் தலைமையிலான அணி அவர்களை வீழ்த்தி சாம்பியனாகி இருக்கிறது. அந்த ஸ்கோர் விவரங்களையும் தந்துவிட்டு போகிறேன். இது தமிழ்நாடு பிரீமியர் லீகில் மிக முக்கியமான இறுதிப் போட்டி. லைகா கோவை கிங்ஸ் நூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தது, ஏழு விக்கெட்டுகளை இழந்து அதிகபட்சமாக இருபத்தேழு ஓட்டங்களை ராம் அரவிந்த் எடுத்தார். அத்தீக்குர் ரஹ்மான் இருபத்தைந்து ஓட்டங்கள், சுஜய் இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள். இந்த அணியின் தலைவர் ஷாருக் கான் என்று மூன்று ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். பந்து வீச்சை பொறுத்தவரையில் தலா இவ்விரண்டு விக்கெட்டுகளை விக்னேஷ், வருண் சக்கரவர்த்தி மற்றும் சந்தீப் ஒரையர் ஆகியோர் கைப்பற்றியிருந்தார்கள். அஸ்வின் நான்கு ஓவர்களில் வெறும் பதிமூன்று ஓட்டங்களை கொடுத்தார், விக்கெட் எதுவும் இல்லை. பதினெட்டு ஆடிய திண்டுக்கல் டிராகன்ஸ் இந்த வெற்றி இலக்கை இறுதி பந்தில் இல்லை, மன்னிக்கவும், எட்டு பந்துகள் மீதம் இருக்க அடைந்தது.
இதில் அதிகபட்சமாக அஸ்வின் மீண்டும் ஒரு தடவை அரைச்சதம். இந்த தொடரில் அவர் பெற்றுக்கொண்ட மூன்றாவது அரைச்சதம், அதுவும் முக்கியமான போட்டிகளில் இன்று மூன்றாம் இலக்கத்தில் வந்து நாற்பத்தாறு பந்துகளில் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்தார். பாபா இந்திரஜித் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், சரத்குமார் பதினைந்து பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் இருபத்தேழு வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள். எனவே வெற்றியை பதிவு செய்து திண்டுக்கல் டிராகன்ஸ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு Tamil Nadu premier league T N P L சாம்பியனாக மாறியிருக்கிறது. வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள். மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். இந்த போட்டியை பொறுத்தவரையில் இம்முறை ஆடப்பெற்ற மிகச் சிறப்பான விடயங்களை தமிழ்நாடு பெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் மூலமாக திண்டுக்கல் டிராகன்ஸ் பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது முக்கியமானது. ஏனைய கிரிக்கெட் செய்திகள் மற்றும் இதர செய்திகளில் வசீம் அக்ரம் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையில் அவருக்கு வழங்கப்பட்ட பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் உயர் பதவி ஒன்றை மறுத்திருக்கிறார் என்பது முக்கியமானது. அதுபோல இலங்கை கிரிக்கெட் குழாம் இப்பொழுது அயர்லாந்து நோக்கி புறப்படுகிறது. இதில் சமரி அத்தபத்துவுக்கு ஒரு சிறப்பு அனுமதி வழங்கப்படுகிறது. இந்த ஹண்ட்ரட் போட்டிகளை ஆடுவதற்காக அவர் அயர்லாந்தின் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளை தவறவிடப் போகிறார் என்பது உறுதியான விடயமாக இருக்கிறது. இலங்கையின் ஏழு பேர் கொண்ட டெஸ்ட் குழாம் இப்பொழுது இந்தியா மன்னிக்கவும் இங்கிலாந்து நோக்கி புறப்படுகிறது. அடுத்து வரப்போகின்ற இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு முற்கூட்டிய தயார் செய்ய இதிலே தனஞ்சய டி சில்வா, ஆஞ்சலோ மேத்யூஸ், லஹிரு குமார போன்ற வீரர்கள் இருக்கின்றார்கள். யார் அந்த ஏழு பேர்? விவரங்கள் வேண்டுமா? மறக்காமல் A R V Loshan Sports Facebook பக்கத்தை லைக் செய்து அங்கே போய் பாருங்க. ஒரு சின்ன விளம்பரம் தான், மறக்காம பாருங்க. எனக்கும் கொஞ்சம் நேரம் நிச்சயமாகும், நீங்களும் அதை பார்த்துக் கொள்ளலாம் என்பதுதான் முக்கியமானது. எனவே அவை பற்றிய விடயங்களும் இங்கே இருக்க இந்த நாளில் இன்னும் அதிகமாக பேச விரும்பவில்லை. இலங்கை அணியின் வெற்றி நிச்சயமாக ரசிகர்களுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் காமெண்ட்ஸ் மற்றும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கேளுங்கள். அந்த கேள்விகளை நான் காமெண்ட்ஸாக பார்த்து நாளைய தினம் அடுத்த நேரலை வரும்போதோ இல்லாவிட்டால் நாளைய தினம் என்னுடைய காணொலியிலும் உங்களுக்கான விவரங்களை கொண்டு வருகிறேன். எனவே இருள் சூழ்ந்த ஒரு கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இலங்கையின் வெற்றி களத்திலிருந்து இப்போது வாழ்த்துக்களோடு சந்தோஷமாக விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். அதுபோல வாழ்த்து சொன்ன அத்தனை இந்திய ரசிகர்களுக்கும் கூட என்னுடைய இலங்கை அணி சார்ந்த இலங்கை ரசிகர்கள் சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.